மந்திரிகளே, நாட்டின் நடப்புகளை தெரிந்து அறிந்து கொண்டு நடக்கின்றீர்களா? மந்திரிகளே, நாட்டின் நடப்புகளை தெரிந்து அறிந்து கொண்டு நடக்கின்றீர்களா?
ஆமாம் அரசே, நன்றாகவே நடக்கிறது, நன்றாகவே நடக்கிறது.
நன்றாகவே நடக்கிறது, நடக்கிறது.
ஆஹா ஆஹா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எப்படி நமது எல்லைப்புறங்கள் எல்லாம் அமைதியாக இருக்கின்றதா? ஏதும் போர் மோகங்கள்?
அப்படி எதுவும் இல்லை, உளவு பார்த்தபடியுள்ளோம்.
ஏழும் அரசு எதுவும் இல்லை, உளவு பார்த்தபடியுள்ளோம்.
அப்படி எதுவும் இல்லை, உளவு பார்த்தபடியுள்ளோம். ஆனால்
மந்திரியே, உடனடியாக எமது தலைமை உளவுத்துறைப்படத்தல் அதிகாரியை அழைத்து வாருங்கள். மந்திரியே, உளவுத்துறை படை அதிகாரியை அழைத்து வாருங்கள்.
அப்படியே செய்கிறேன் அரசே.
அரசனின் ஆணையை மீறாமல் ஆட்சி செய்ய அதிகாரம்
கொண்ட அரசன் உன் சொற்படி அழைக்கிறோம்.
அரசே, உடனடியாக அழைக்கலாம். அரசே, இப்படி உடனடியாக அழைக்கலாம்.
மகளை பாருங்களேன், மகளை பாருங்க. அவ லிப்ஸ்டிக்கும் அவன்ட தலைவட்டும், அதுக்குள்ள டிக்டாக்குள்ள வேற சட் பண்றான். ஆ சாடமும் கடந்துட்டு இந்த சாப்பாடு வேற காயுது. சமைச்சு வச்ச சாப்பாடு அம்மா நான் இருக்கிறேன் ஒரு மரியாதை இந்த நாட்டில இந்த நாட்டில யாரது யாரது? இதோ வருகிறேன். மன்னனின் அரண்மனையில் இருந்தா?
மாண்புமிக்க அரசன், உங்களுடைய கணவரை உடனடியாக அரண்மனைக்கு அழைக்கிறார், அரண்மனைக்கு அழைக்கிறார்.
அப்படியா? இதோ வருகிறேன், இதோ வருகிறேன் என்பார் என் கணவர் இப்போ. ஆனால் ஆனால்
எங்கே அவர்? உடனடியாக அழையுங்கள். மன்னனின் ஆணை இது, மன்னனின் ஆணை.
ஐயோ ஐயோ, அப்படியா?
வாரும் மந்திரியாரே.
அரசே, அரசே, உளவுத்துறை அதிகாரியை.
என்னது? என்ன சொல்லுகின்றாய்?
இல்லை அரசே, அங்கு வீட்டில் இல்லை.
என்ன சொல்லுகிறாய்? என்ன சொல்லுகிறாய்?
அவரை அங்கு வீட்டில் இல்லை.
என்னது? எனது அரண்மனையில் மணிச்சத்தம் கேட்கிறது. என்னது? எனது அரண்மனையில் மணிச்சத்தம் கேட்கிறது. மந்திரியாரே, சென்று பார்த்து வாருங்கள், சென்று பார்த்து வாருங்கள்.
எனது அரசரின் ஆட்சியில் மணிச்சத்தம் கேட்கும் அளவுக்கு, மணிச்சத்தம் கேட்கும் அளவுக்கு என்ன குறை எங்கே நடந்தது? உடனே பார்ப்போம்.
இதோ பார்க்கிறேன்.
வாருங்கள்.
அரசே, அரசே.
என்னது?
ஒரு தாயார் முறைப்பாட்டுடன் வந்திருக்கிறார் அரசே.
என்னது? எனது ஆட்சியிலா ஒரு தாயார் முறைப்பாட்டை கொண்டு வந்திருக்கின்றார். என்னது? அழைத்து வாருங்கள் அந்த தாயாரை.
ஓம் பார்ப்போம்.
ஐயோ,
இதோ இதோ அரசே.
ஆ, நான் போரில் கண்ணை இழந்தேன், காலையும் தான் இழந்தேன். பெற்ற பிள்ளைகள் என்னை தவிக்க விட்டார்களே, பெற்ற பிள்ளைகளும் என்னை தனியே தவிக்க வல்லோ விட்டார்கள் அரசே. போருக்கு போகவில்லை, ஆயுதம் தூக்கவில்லை, உணவும்
கொடுக்கவில்லை. சமூக சேவகியா எல்லாம் நான் இருந்தேன், பலரை தூக்கி எல்லாம் நிறுத்தினேன். என்று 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 அரசு, உங்களோட அரசுல, உங்களோட அரசுல.
மந்திரியாரே, மந்தி
நீங்கள் எமது மந்திரியின் தாயாரா? அட கடவுளே!
ஆமாம்.
என்னது, எமது மந்திரியின் தாயாரா இவர்? மந்திரியாரே, விக்ரமாதித்தனை உடனடியாக சபைக்கு அழைத்து வாருங்கள் இங்கே. அவரை அழைத்து வாருங்கள் இங்கே. ஆம் ஆம், என்ன கொடுமை இது, என்ன கொடுமை இது! என் நாட்டில் என் ஆட்சியில் என்ன கொடுமை இது! மன்னருக்கு தெரியாமலே மனுநீதி தோற்றுவிட்டதா? இன்று மனுநீதி தோற்றுவிட்டதே. அன்பும் அறனும் ஆச்சாரமும் வெறும் பேச்சாகி விட்டதே. மந்திரியார்களே, வெறும் பேச்சாகி விட்டதே.
அப்போ அரசே, மந்திரி சபையை கூட்டவா? மந்திரி சபையை கூட்டவா?
சபையை கூட்டவா
இப்போதே சொல்லுங்கள், இப்போதே செய்கின்றோம்.
இப்போதே சொல்லுவோம்.
ஆம் ஆம், நல்ல யோசனை மந்திரியாரே. உடனே சபையை கூட்டுங்கள், உடனே சபையை கூட்டுங்கள்.
என் அரசராட்சியிலே, என் அரசனாட்சியிலே இனி எல்லாமே தர்மமும் நீதியும் நடக்கும் வகையில் சட்டங்கள் கடுமையாக்கப்படலாம்.
ஆம், எமது ஆட்சி அரசனின் ஆட்சியில் இனி எல்லாமே தர்மமும் நீதியுமாக நடக்கும் வகையில் சட்டங்கள் கட கடுமையாக்கப்படும்.
ஆமாம் ஆமாம், நல்ல யோசனை மந்திரியாரே. சொல்லுங்கள், நல்ல யோசனை சொல்லுங்கள்.
வயோதிப இல்லங்களில் வயதான பெற்றோரை விடுதல் தண்டனைக்குரிய குற்றமாக்கலாம்.
ஆஹா,
பிள்ளைகள் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் அதை அக்கறை எடுத்து அறங்களை விதைக்க வேண்டும்.
நல்ல யோசனை, நல்ல யோசனை.
வீதிகளில் வாகனங்களில் கவனிக்க வேண்டும்.
ஆஹா
சீ
வீதிகளில் வாகனங்கள் வேகமாய் செய்த கடும் குற்றம்.
ஆஹா
சீதனம் கடும் குற்றம்.
ஆஹா,
போதை குடியேறி அதிக தண்டனை. போதை குடிவரி அதிக தண்டனை.
பிள்ளை பெற்ற பின் கணவன் மனைவியை பிரிவதும் மனைவி கணவனை பிரிவதும் ஆயுள் தண்டனை, ஆயுள் தண்டனை.
கல கலப்படம் கடும் குற்றம்.
ஆஹா,
வாகனங்கள் வேக கட்டுப்பாடு கடுமையாக்கப்படும். மன்னனே உடனே கைது.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே செய்வோம்.
என்ன புத்தியும் விவேகமும் எனது அமைச்சர்களுக்கா? என்ன புத்தியும் விவேகமும் உள்ள எனது அமைச்சர்களே, என்ன ஞானம், என்ன ஞானம்!
மக்கள் நலனுக்காக உழைத்து வருகின்றேன். மக்கள் நலனுக்காக உழைத்து வருகின்றேன். குடிவரி பிழை மது மாது எல்லாம் உணர்ந்து மாறிவிட்டேன். நான் அரசனின் கட்டளைப்படி மாறிவிட்டேன்.
நல்லது மந்திரியாரே, நல்லது.
நானும் பொறு நானும் மக்கள் நலன் என்று இருந்து பொறுப்புடன் இருக்கவில்லை. மக்கள் ஏமாற்றினேன். நான் பொறுப்போடு இருக்கவில்லை. அதிக வரியை கறந்தேன். மக்களை ஏமாற்றினேன். லஞ்சம் வாங்கினேன்.
ஆஹா, அற்புதமான திட்டங்களோடு வந்துள்ள அமைத்துள்ளோம். மன்றி மந்திரிமார்களே, என்ன ஞானத்துடன் இதனை வகுத்துள்ளீர்கள். இன்று முதல் நள்ளிரவுக்கு இச்சட்டங்கள் அமுலுக்கு வருகின்றது. எமது மக்களும் எனது நலன் கருதியாலும் என்னோடு இணைந்து இணைந்து செயற்பாட்ட வாருங்கள். எமது நாட்டையும் மக்களையும் வளப்படுத்துவோம் வாருங்கள். எமது நாட்டையும் மக்களையும் வளப்படுத்தி இந்நாட்டை செழிக்கச் செய்வோம்.
நன்றி அரசே, நன்றி அரசே. இன்றைக்கே சட்டமா? இப்படி ஒரு அரசா, இப்படி ஒரு மந்திரிகளா? நன்றி அரசே, நானும் மகிழ்கிறேன் அரசே புதிய சட்டங்களுக்காக. நன்றி நன்றி என்று நன்றி நன்றி என்று நாள்தோறும் புகழ்கின்றேன். நல்ல அரசுக்காய் நாளும் நாளுமே நெஞ்சாரே புகழ்கின்றேன். நன்றி அரசே, நன்றி. வாழ்க வளமுடன், மக்களும் அரசும் வாழ்க வாழ்க.